வணக்கம், welcome to Chennai Andavar Real Estate. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸை பற்றி டெய்லி அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு டபுள் பெட்ரூம் வீடு. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூந்துறை ரோடு, அரசு போக்குவரத்து கழகத்தில் ஈரோடில் இருக்குது. வடக்கு பார்த்த வீடு, 1200 சதுரடி கொண்ட வீடு, 1100 சதுரடி கொண்ட கட்டடம், 1200 வீடு. ஒவ்வொரு 2 பெட்ரூமுக்கும் அட்டாச்டு பாத்ரூம் இருக்குது. உள்ளே என்ட்ரு ஆனோடனே பார்த்தீங்கன்னா நீட்டாக கேட் அண்ட் போர்ட்டிகோ இருக்குது. முன்னாடியே பைப்ஸ் இருக்குது. இங்கே கார் பார்க்கிங் பண்ணிக்கலாம். மேலே அப்படியே போனீங்கன்னா மொட்டை மாடிக்கு போய்க்கலாம். இதோடைய வந்து அவுட்டர் டாய்லெட் அண்ட் பாத்ரூம் இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும். டைல்ஸ் போட்டிருக்காங்க, நீட்டாக இருக்காங்க. அண்டு இது புது வீடு. குறிப்பாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இது பஞ்சாயத்து அப்ரூவல் மட்டும் கொண்ட வீடு. இந்த விலையை பார்த்துக்கிட்டிங்கன்னா 45 lakhs, அதாவது 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. முன்னாடி எலிவேஷன் ஃபுல்லாக டைல்ஸ் போட்டிருக்காங்க. என்ட்ரானோடனே ஹாலு ஃபுல்லாக நீட்டாக டைல்ஸ் போட்டு ஃப்ரெஞ்ச் விண்டோ டைப் போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கே நல்லா ரம்மியமாக இருக்குது. ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்து 10க்கு 16. இங்கே வந்து இது வந்து கிச்சன் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. கிச்சன் மேலே லேஃப்ட்டு சைடில் ஃபுல்லாக டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. சைட்லலாம் வந்து உங்களுக்கு ஷெல்ஃப்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து இன்னொரு பெட்ரூம். அப்படியே லைட்டான பிங்க் கலர் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா லேஃப்ட் கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்க்கறது நீட்டாக இருக்குது. இது வந்து மாஸ்டர் பெட்ரூமு. இன்னொரு உங்களுக்கு பாத்ரூம் வருது. ஃபுல்லாக டைல்ஸ் போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது. எல்லாமே புதுசுனால அப்படியே அன்யூஸ்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கதவு எல்லாருமே போட்டிருக்காங்க. மேலே பெயிண்ட் வந்து லைட் பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. இந்த வீடை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணால் டிஸ்கிரிப்ஷன் வர நம்பரை கால் பண்ணிக்கோங்க. அந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வீடை சுற்றியும் பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு 2 அடி தடை விட்டுருக்காங்க. பார்க்குறதுக்கே நீட்டாக இருக்குது. நீங்கள் சுற்றி சுற்றி எங்கே வேணாலும் போய்க்கலாம். அருமையான வீடு. மேலே அப்படியே போனீங்கன்னா ரெயில்ஸ் இருக்குது. அப்படியே வெளியே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ரெயில்ஸு, கைப்பிடி எல்லாமே இருக்குது. அப்படியே மேலே போனீங்கன்னா மொட்டை மாடிக்கு போகுது. பார்க்குறதுக்கே மொட்டை மாடியில் பார்த்தீங்கன்னா சுற்றியும் வீடாக இருக்குது. பார்க்குறதுக்கெல்லாம் நீட்டாக ரம்மியமாக இருக்குது. மேலேயே துவைக்கிற கல் எல்லாமே போட்டிருக்காங்க. டேங்கர் வச்சுருக்காங்க. வாட்டர் டேங்க் இருக்குது. எல்லா ஃபெசிலிட்டி இருக்குது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா like, share, subscribe our channel. நல்ல விளம்பரப்படுத்துறேன்னா இந்த வீடியோவில் பார்க்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.